ஓ ஏய், எதுக்கு கத்துற? நான் தான், நான் தான்.
என்ன
சொல்லு சொல்லு.
இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல, இங்க நல்லாதான் இருக்கு. எனக்கு ஏதோ கெட்ட கனவு வந்துச்சு, அதனாலதான் கத்துனமா. நீங்க தூங்குங்க. யாராவது இப்படிதான் அறைக்குள்ள வருவாங்களா? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
பின்ன என்ன பண்றது? அம்மா தான் வாச கதவை தாப்பா போட்டு நல்லா பூட்டி வச்சிருக்காங்களே, எப்படி உள்ள வர்றது?
அப்ப ஏன் உள்ள வந்த?
ஏன் வந்தேன்னா? இது என்ன கேள்வி சாரதா? அங்க மகாராஜா தர்பாரை விட்டு துரத்திட்டாரு, எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டா. இப்போ உன்னை பார்க்க வராம எங்க போறது சொல்லு? சரி விடு, அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம். இன்னைக்கு முதல் ராத்திரி விஷயத்தை பத்தி பேசி ஒரு முடிவு பண்ணுவோம்.
திருட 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 திருட. லாமா நீ எங்க இருக்க? சீக்கிரம் வா. திருட லாமா. அடிங்க அடிங்க அடிங்க. என்ன சாலதா பாத்துட்டு இருக்க? திருட.
ஐயோ திருடனா!
என்ன தைரியம் எழுந்திருந்தா எங்க வீட்டுக்கு வந்துருப்ப. என்ன தைரியம்?
நிறுத்துங்க, அடிக்காதீங்க, சொன்னா கேளுங்க.
அடி, நல்லா அடி.
அவனை அடிக்காதீங்க, அவன் திருடன் இல்ல.
அப்ப இவன் திருட இல்லைன்னா எதுக்காக திருட மாதிரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சா? அடிங்க.
வீட்டுக்குள்ள நுழைஞ்சது அவன் இல்ல தம்பி, நான் தான்.
நல்லா இழுக்கே, நீ சொன்ன உடனே நாங்க நம்பிடணுமா?
ஐயோ ஐயோ, எழுந்துருங்க.
எழுந்தல லாமா. இதோ இங்க நிக்கலாம் பாருங்க, இவனை உதைக்கலாம்.
மந்திரியாரே, நீங்களா? நீங்க இங்க?
ஒரு திருட மாதிரி அர்த்தராத்திரியில உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு என்ன மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா. என்ன பண்றது, மந்திரியா இருந்துகிட்டு தர்பார்ல இருந்து தள்ளி வச்சவனை சந்திக்கிறது ரொம்ப தப்பு. பகல் வேலையில ரொம்ப சாதாரணமா உன்னை வந்து பாக்குறது முடியாத வேலை. அதனாலதான்
நீங்க எதுவும் தப்பா நினைக்க வேண்டிய அவசியம் இல்ல. இதுவும் உங்க வீடு மாதிரி தான். ஆனா நீங்க இவ்வளவு தூரம் வர அளவுக்கு என்ன அவசியம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் இந்த வேலையில இங்க எதுக்கு வந்திருக்கேங்கிற விஷயம் உனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு தர்பார்ல எல்லாமே உன் கண்ணு முன்னாடி தானே நடந்தது. இலவசமா தங்க மாம்பழம் கொடுத்துட்டு இருக்காங்க ராமகிருஷ்ணா. நாளைக்கு தங்க குதிரை, நாளான்னைக்கு தங்க ஒட்டகம், கடைசியில இது யானை வரைக்கும் போய் சேரும். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா ஒரு நாள் நிச்சயம் அரசாங்க கஜானா காலி ஆயிரும். இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் ராமகிருஷ்ணா. இந்த சதியை எப்படியாவது முறியடிச்சே ஆகணும்.
மன்னிக்கணும் மந்திரியாரே, நான் ஒரு சாதாரண விகடன் மட்டும் தானே. அதுலயும் இப்ப தர்பார்ல இருந்து ஒதுக்கப்பட்டவன். என்னால என்ன பண்ண முடியும்?
உன்னால முடியும் ராமகிருஷ்ணா. இதை உன்னால மட்டும்தான் பண்ண முடியும். உன்னோட அறிவு ஆற்றல் என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எந்த தண்டனையும் யாரோட சூழ்ச்சியும் நிச்சயமா உன்னை தடுத்து நிறுத்தவே முடியாது. இதை நீதான் செஞ்சு முடிக்கணும் ராமகிருஷ்ணா. மகாராஜாக்காக, இந்த நாட்டுக்காக, சத்தியம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா இதுல நீ தோக்க மாட்டேன்னு.
நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நியாயம் பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியல மந்திரியாரே. ஆனா மகாராஜாக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் உண்மை ஜெயிக்கணுங்கிறதுக்காகவும் நான் நிச்சயமா முயற்சி பண்ணுவேன். ஒருவேளை நான் இங்க வந்ததுக்கான காரணம் இதுவாவே கூட இருக்கலாம். பாத்துருவோமே என்னதான் நடக்குதுன்னு.
வாழ்த்துக்கள் குருஜி.
நீங்க உட்கார வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ஆமா பிரபு, இன்னையோட என் விரதம் முடியுது. பிரபு. பிரபு.
பிரபு, உட்காரலாம்.
பாத்து.
ஐயோ பிரபு, நான் சொல்ல மறந்தே போயிட்டேன். உங்களை பாக்குறதுக்காக பண்டிதர் ராமகிருஷ்ணன் யாரோ வந்திருக்காரு, வெளியில காத்துக்கிட்டு இருக்காரு.
குருஜி, பண்டித ராமகிருஷ்ணன் உங்களை பார்க்க எதுக்காக வந்திருக்காரு?
வராம எப்படி இருப்பான்? ஏதாவது ஒரு புது திட்டத்தை போட்டுட்டு வந்திருப்பான். அவனுக்கே தெரியும்ல, நான் மகாராஜா கிட்ட சொன்னேன்னா அவரால் அதை தட்ட முடியாதுன்னு.
நீங்க தான் சொல்ல மாட்டீங்களே, அவ்வளவு பெரிய நல்ல மனசு உங்களுக்கு எங்க இருக்கு?
அதாவது இவன் என்ன சொல்ல வரானா, இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய நல்ல மனசு உங்களை தவிர வேற யாருக்கு வரும்?
இப்ப நான் அவர்கிட்ட என்ன சொல்லட்டும் சுவாமி? அவர் வெளியில காத்துக்கிட்டு இருக்காரே.
காத்துக்கிட்டு இருக்கட்டும், ஒன்னும் குடிமொழிக்கு போயிடாது, காத்துக்கிட்டு இருக்கட்டும். டே கனிமணி, போங்க, போய் அவங்ககிட்ட சொல்லுங்க, இது தாத்தாச்சாரியார் ஓய்வெடுக்கிற நேரம்னு, எங்க குரு தூங்குறாருன்னு சொல்லுங்க.
குருஜி
சொல்லுங்க, என்ன வேலையா வந்திருக்கீங்க?
உங்க குருஜிய பார்க்கலான்னு வந்த நண்பர்களே.
எங்க குருஜி இப்ப நீங்க பார்க்க முடியாது. நான் இப்ப தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு எங்களை உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
என்னது?
அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி சொன்னாரு, தூங்க போறேன்னு. இந்நேரம் தூங்கி இருப்பாரு அவரு.
எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க?
இல்ல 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 இல்ல, ராஜகுருவை பார்க்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்து அது முடியலன்னதும் நிராசையாயிடுச்சு.
ஏன் நீங்க நிராசையானா உங்களுக்கு சிரிப்பு வருமா?
இல்ல இல்ல, நான் இங்க வந்ததே குரு தாத்தாச்சாரியாரை எங்க வீட்டுக்கு அழைக்கதான். நாளைக்கு எங்க அப்பாவோட புண்ணிய திதி, அதான் பண்டிதர்களை சாப்பாடுக்கு கூப்பிடலாமேன்னு வந்தேன். நம்ம ராஜ்யத்துல மகாகுரு தாத்தாச்சாரியாரை விட பெரிய பண்டிதர் இருக்க முடியுமா என்ன? அதனால அவர் என்னோட அழைப்பை ஏத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாருன்னா அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்னு நினைச்சேன்.
குருஜி அவசியம் வர்றேன்னு சொல்லி இருப்பாரு. ஆனா என்ன பண்றது, இப்ப அவரு தூங்கிக்கிட்டு இருக்காரு.
சரி பரவாயில்ல விடுங்க நண்பர்களே. ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா, மகாகுரு தாத்தாச்சாரியார் என் வீட்டுக்கு சாப்பிட வருவாருன்னு நினைச்சு அவருக்காக என்னெல்லாம் தின்பண்டங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுமா?
என்னன்னு?
பால் பாயாசம், சுத்தமான நெய்யில பண்ண கோதுமை அல்வா, அதிரசம், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், பூரி, அப்பம், பூந்தி லட்டு, முந்திரி மிதக்க செஞ்ச ரவா லட்டு, ருசியான பாதாம் பால், முறுக்கு, சீடை, இன்னும் எத்தனையோ சுவையான தின்பண்டங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். ஆனா இதெல்லாம் செஞ்சு என்ன புண்ணியம்? தாத்தாச்சாரியார் தான் வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டீங்களே.
வருவாரு. போவீங்களா? போக மாட்டீங்களா?
வர மாட்டாராம். குருஜியால வர முடியாது. தலையில என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் அவர் வர மாட்டாரு. நீ தலையை கொண்டு போய் இடிச்சுக்கிட்டாலும் அவர் வர மாட்டாரு. ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு குருஜிக்கு.
சரி, என்ன பண்றது விடுங்க, என்னோட கெட்ட நேரம்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் வரலாமே. குரு இல்லன்னா என்ன, அவர் சிஷ்யர்கள் இருக்கீங்கல்ல?
இப்பவே போலாமா?
போலாம்.
ஏ இல்ல இல்ல இல்ல, இப்ப இல்ல இப்ப இல்ல, நாளைக்கு நாளைக்கு தான் தேதி.
நாளைக்காண்டா?
வருவோம். வந்துட்டோம் வந்துட்டோம்னு வச்சுக்க, வந்து உக்காந்துட்டோம்.
ஆஹா, போதும் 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 போதும், எனக்கு இதுவே போதும். எனக்கு உத்தரவு கொடுங்க, நான் கிளம்புறேன். நான் கிளம்பட்டுமா?
நாங்க நாளைக்கு நிச்சயம் வந்துருவோம்.
நீ என்ன நினைக்கிற ராமா? தாத்தாச்சாரியார் வருவாரா?
பொறுத்திருந்துதான் பாப்போமே. வருவாருங்கிற நம்பிக்கையில தானே இவ்வளவு ஏற்பாடு பண்ணிருக்கேன். ஏன்னா நாளைக்கு முக்கிய விருந்தினர்களே இவங்க 3 பேரும் தான். வராங்களா இல்லையான்னு நாளைக்கு பாத்துருவோம். இன்னும்
அருமை நண்பா, அருமை. ரொம்ப திருப்தியா இருக்குது. எவ்வளவு சுவையான சாப்பாடு. பாவம் அந்த கிழட்டு குருஜி, அவருக்கு தலையெழுத்தே சரியில்லை. அவரு நம்ம கூட வந்திருந்தாருன்னா வந்து இங்க உட்காந்து நம்மளோட சேர்ந்து இந்த அருமையான சாப்பாட்டை ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுருப்பாரு.
நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா தலையெழுத்து இப்படித்தான் இருக்கும். கடைசியில ஒண்ணும் மிச்சம் இருக்காது. ஒழுங்கா கூப்பிட்ட உடனே வந்திருந்தா வயிறார சாப்பிட்டு இருக்கலாம்ல.
அந்த கிழவனை நம்ப முடியாது. முக்காடு போட்டுக்கிட்டு இங்க எங்கேயாவது கூட உக்காந்து இருப்பான். ஒருவேளை நாம பேசுறத ஒட்டு கேட்டாலும் கேட்டுக்கிட்டு இருப்பான், சொல்ல முடியாது. பின்னால ஒருத்த முக்காடை போட்டு இடிச்சுக்கிட்டே இருக்கான் இவனை.
தள்ளி உட்கார்றா, வேகற வெயில்ல முக்காடு தேவையா?
ஒருவேளை எங்களுடைய கபடக்கூறு நீதானா? சொல்லுடா, சொல்லு சொல்லு சொல்லுன்றல, சொல்லு.
டேய் இல்லன்னு தலையாட்டுறான்டா. இவன் நம்ம குரு இல்ல, ஏதோ பஞ்ச பரதேசி. நீ சாப்பிடுறா.
கண்டுபிடிச்சியா ராமா?
அது யாரு தெரியுதா?
தாத்தாச்சாரியார்.
அங்க கம்பளிய முக்காட போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்காரு.
உனக்கு தெரியுமா?
அட, எனக்கு முதல்லயே தெரியுமே.
அடுத்து என்ன ராமா?
அடுத்து என்ன, பந்தி முடியிற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம்.
பரிமாறின சாப்பாடு பிடிச்சிருந்ததா?
நல்லா இருந்தது.
நல்ல சுவையான சாப்பாடு எங்களுக்கு நீங்க போட்டீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். உங்க யாருக்கும் எந்த குறையும் இல்லல்ல? உப்பு காரம் குறைவா ஏதாவது இருந்ததா?
இல்ல இல்ல இல்ல.
உங்க எல்லாருக்கும் இந்த விருந்துல சந்தோஷம் தானே?
இறந்து போன உங்க அப்பாவோட ஆத்மாவுக்கு பகவான் நிச்சயம் நற்கதி அளிப்பாரு. சரி, அப்ப நாங்க எல்லாரும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறோம். கிளம்புங்கப்பா, கிளம்புங்க. தர்பாருக்கு போகணும்ல மகாராஜாவை பாக்குறதுக்கு. எல்லாரும் அவங்க உங்க தங்க மாம்பழத்தை அவங்க அவங்க எடுத்துக்கிட்டீங்க இல்ல? மகாராஜா உங்களுக்கு கொடுத்த ஒரு மாம்பழத்தை திருப்பி எடுத்துக்கிட்டு ஈராறு மாம்பழங்களை தரப்போறாரு. வாங்க போலாம், சீக்கிரம் போலாம் வாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்லுங்க. பந்தி முடிஞ்சு போச்சு. ஆனா எங்க அப்பாவோட திதி அன்னைக்கு செய்ய வேண்டிய மத்த மரியாதைகளை எல்லாம் இன்னும் செஞ்சு முடிக்கலையே. நான் உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்குல்ல?
இல்ல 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 நண்பரே, இல்ல இல்ல. வயித்துக்குள்ள ஒரு அங்கலத்துக்கு கூட இடமே இல்லாம சாப்பிட்டுட்டோம், போதும்.
இல்ல இல்ல இல்ல, நான் அதை பத்தி சொல்லல நண்பா. நான் சொல்ல வந்த விஷயமே வேற. கொஞ்சம் பொறுமையா இருந்து நான் சொல்றதை கேளுங்களேன். நீங்க எல்லாருமே எங்க அப்பாவோட புண்ணிய திதின்னு சொன்ன உடனேயே கிளம்பி வந்தீங்க, வயிறார சாப்பிட்டீங்க. அதுக்கு என்னோட மனப்பூர்வமான நன்றிகள். இறந்து போன ஒருத்தரோட கடைசி ஆசை நிறைவேறினா மட்டும்தான் அவரோட புண்ணிய திதி நிறைவடையுங்கிறது பண்டிதர்களான உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு இறந்து போன எங்க அப்பாவோட எல்லா ஆசைகளையுமே நிறைவேற்றி வச்சுட்டேன். அப்படி இருந்தும் இன்னும் ஒரே ஒரு ஆசை மட்டும் நிறைவேறாமலே இருக்கு. நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தீங்கன்னா அந்த ஆசையையும் நான் நிறைவேற்றிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க போய்கிட்டே இருக்கலாம்.
ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். நீங்க உங்க அப்பாவோட ஆசையை நிறைவேத்துங்க. அது வரைக்கும் நாங்க இங்கேயே இருக்கோம். என்ன சொல்ற? அது சரி, நிறைவேறாம போன உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்ன?
இதோ இப்ப சொல்லிடுறேன்.
என்ன சொல்ற இந்த அறிவு கெட்டவன்? இன்னும் என்ன கடைசி ஆசை மிச்சம் இருக்கு? என்னமோமா, ஏதோ நடக்க கூடாதது நடக்குமோன்னு தோணுது.
நீங்க எல்லாரும் கூட நிச்சயமா வருவீங்கல்ல?
கண்டிப்பா வருவாங்க. இனாமா கிடைக்கிறத யாரு வேண்டாம்னு சொல்லுவாங்க?
எங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னன்னா, நான் இந்த தடியால அவர் முதுகுல 100 அடி அடிக்கணும்.
இது என்ன திடீர் திருப்ப பண்டிதரே? இத பத்தி நீங்க எதுவுமே சொல்லலையே.
இத வேற நான் தனியா சொல்லணுமா என்ன? நீங்க எல்லாரும் எப்படி எங்க அப்பா சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டீங்களோ அதே மாதிரி அவரோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுக்காக இந்த தடியால நீங்க எல்லாரும் 100 அடி வாங்கணும்.
என்ன விளையாட்டா இருக்கா பண்டிதரே? இதுதான் உங்க உபசரிப்பா? என்ன கதை விடுறீங்க? இந்த தடியால 100 அடி எவன் வாங்குவான்?
நீங்க தான் வாங்கி ஆகணும். நீங்க தான் மகாராஜ குரு பண்டிதர் தாத்தாச்சாரியாரோட பெரிய சிஷ்யர்களாச்சே. அதனால நான் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன்.
அம்மா, என்னம்மா இது? இந்த முட்டாள நிச்சயமா தூக்குல தான் போடுவாங்க. ஐயோ, யாராவது போய் தடுங்கள. அம்மா,
ஐயோ. ஓ ஓ.
வேண்டாம், விடுங்கடா, நிறுத்துங்கடா. போதும், இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது, பொறுத்துக்க முடியாது. நீ எல்லா எல்லைகளையும் கடந்து வந்துட்டடா துஷ்டா. எனக்கு தெரியும், நீ திட்டம் போட்டு எல்லாத்தையும் செஞ்சிருக்க. இது உன்னோட சதி திட்டம் தான். என்ன அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம இவங்க எல்லார் முன்னாடி என்ன சின்ன மனுஷனாக்கி நீ பழி வாங்கிட்ட. நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட பண்டிதா. நீ செஞ்ச இந்த மன்னிக்க முடியாத தப்புக்கு உனக்கு நிச்சயம் தண்டனை வாங்கி தந்தே தீருவேன். ஆனா இந்த மண் உலகத்துல உனக்கு எங்கேயுமே மன்னிப்பு கிடைக்காது.
உன்னோட இந்த சின்ன புத்திக்கு என்ன தண்டனை கிடைச்சாகணுமோ அத மகாராஜா முடிவு பண்ணுவாரு. இன்னைக்கே பண்ண வைக்கிறேன், இப்பவே பண்ண வைக்கிறேன். விடுறா, விடு. மகாராஜா, இது தனி ஒரு மனிதனுக்கு நடந்த அவமானம் இல்ல. உங்க துளுவ குல பாரம்பரியத்துக்கும் துளுவ குலத்தோட சம்பிரதாயத்துக்கும் நடந்த அவமானம். துளுவ குலம் இது நாள் வரைக்கும் மரியாதைக்குரிய பண்டிதர்களையும் பிராமண குலத்தோட கௌரவத்தையும் காப்பாத்திக்கிட்டு வந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு அகங்காரம் பிடிச்ச பண்டித துளுவ குலத்தோட சரித்திரத்தையே களங்கப்படுத்திட்டான். அவனுக்கு தண்டனை கொடுங்க மகாராஜா. ஒருவேளை அவனுக்கு மட்டும் தண்டனை கொடுக்கலன்னா அது துளுவ குலத்தோட கிரீடத்துக்கு பெரிய களங்கத்தை ஏற்படுத்திடும். துளுவ குலத்தோட சந்ததிகள் அழுது புலம்பினாலும் அந்த களங்கத்தை துடைக்க முடியாது. தண்டனையை கொடுங்க மகாராஜா. அது சரித்திரம் வாய்ந்த தண்டனையா இருக்கணும். அதை பார்த்த எவனும் மறுபடியும் இந்த தப்ப செய்யறதுக்கு துணிய கூடாது. நியாயத்தை வழங்குங்க மகாராஜா, எனக்கு நியாயத்தை வழங்குங்க.
நியாயம் நிச்சயமா வழங்கப்படும் குருதேவா. இப்பவே இந்த சபையிலேயே நியாயம் கிடைக்கும். மந்திரியாரே.
மகாராஜா,
நம்ம காவலர்கள் சில பேரை பண்டிதன் ராமகிருஷ்ணன் வீட்டுக்கு அனுப்புங்க. இப்பவே இந்த நிமிஷமே அவனை கைது பண்ணி என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த சொல்லுங்க.
ஆகட்டும் மகாராஜா.
மன்னிக்கணும் மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணன் இப்போ வீட்ல இருக்க மாட்டான்.
யாரா அந்த கேடு கட்டவன்? எங்க இருக்க? எனக்கும் மகாராஜாவுக்கும் நடுவுல பேசுறதுக்கு அவ்வளவு தைரியமா உனக்கு? இப்படி முன்னாடி வா.
நான் இங்கதான் இருக்கேன்.